வாசித்து பாருங்க. நான் எழுதியிருக்கேன், ஒரு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு பராக்கிரமசாலிகள் தாவீதை நோக்கி வராங்க. வீட்டுல நீங்க அந்த இருபத்தி ரெண்டாவது வசனத்துக்கு கீழே வாசித்து பாத்தீங்கன்னா அதுல எல்லாம் வருது. அப்படியே கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, அறுநூறுன்னு ஒவ்வொரு கோத்திரத்திலையும் இருந்து இத்தனை பராக்கிரமசாலிகள், சவுலின் பராக்கிரமசாலிகள் யார் பட்சத்துல வராங்க?
தாவீது.
தாவீதின் பட்சத்துல. நான் எல்லாம் டோட்டல் பண்ணி பார்த்தேன். இதுக்கு கீழே உள்ளதை மாத்திரம் ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு பேர். அதான் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவரிடத்தில் வந்து சேர்ந்தபடியா அவர்கள் தேவ சேனையை போல மகா சேனையானார்கள்.
சேனையானார்கள்.
அப்போ அவனுடைய துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஆண்டவர் வந்து உடனே அள்ளி கொடுத்துட மாட்டாரு, உடனே நமக்கு அற்புதம் செஞ்சிட மாட்டாரு, காத்திருக்க வைப்பாரு. அதான் நாளுக்கு நாள் அற்புதமா என்னை தாவீது படிக்காரு. நாளுக்கு நாள், நாளுக்கு டே பை டே, நாளுக்கு நாள் என்னமா Day by day.
David.
அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. நாளுக்கு நாள் டே பை டே இன்னொன்று நானா எழுதி வச்சேன் பாருங்க, ஆண்டவர் கொடுத்ததுனால எழுதி வச்சேன். அந்தந்த சரி ஞாபகம் வந்து சொல்றேன். அப்போ அவருடைய வழிநடத்துதல், ஆண்டவருடைய கரம் வந்து எப்பயுமே நாளுக்கு நாள் ஸ்டெப் பை ஸ்டெப், படிப்படியாக, யாரையுமே டக்குன்னு உயர்த்திட மாட்டாங்க. அதாவது உடனே உயர்த்தினாரா? உடனே வனாந்தரத்துல அலைஞ்சு திரிஞ்சான். அவன் ராஜாவாகும் போது ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம் வீட்டுல போய் வாசித்து பாருங்க. தாவீது ராஜாவாகும் போது அவனுக்கு வயது எவ்வளவுமா? முப்பது வயது. எத்தனை வயது?
முப்பது.
முப்பது வயது வரைக்கும் அவன் பட்ட கஷ்டம், நெருக்கம், பாடு, துன்பம். இதுவரைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு ஒவ்வொருவருக்கும் வந்த பாடுகள், துக்கங்கள் எல்லாம் நல்லது பையன் இருக்க போய் தான் வந்து உட்கார்ந்துருக்கோம். ஆண்டவரை தேடுறோம், அவருடைய அன்பை ருசிச்சிருக்கிறோம். அவர் வல்லவர், அவர் எப்படிப்பட்டவரே, அவர் எவ்வளவு கிருபையில இருக்கிறத நம்ம ருசிச்சிருக்கிறோம் பாருங்க. அப்போ எந்த ஒரு நீதிமொழிகளை போட்டிருக்கு, எந்த ஒரு ஆசீர்வாதமும் துரிதமாக எழுதி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு உதவும் பாருங்க. நீங்க அதை வாசித்து பாருங்க. எந்த ஆசீர்வாதமும் உடனே வரக்கூடாது. துரிதமா கிடைக்கிற சுதந்திரம் வந்து முடிவில் அது ஆசீர்வாதம் பெறாதுமா. முக்கியமான வசனமே பாருங்க, முக்கியமானதெல்லாம் திருடிடுவான் பிசாசு. அந்த இருபது இருபத்தி ஒண்ணு புரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளுக்கு நாள், டே பை டே, ஆண்டவர் எதையுமே உடனே உயர்த்திட மாட்டாரு. நாளுக்கு நாள் விசுவாசத்தை பார்ப்பாரு. நம்ம எப்படி இருக்கோம்? வைராக்கி போய் விசுவாசத்தை பத்தி பேசுறாங்க, செய்தி வந்தது, தாவீதை பத்தி டீச்சர் பேசுறாங்கல்ல, அந்த விசுவாசம் அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கா? நாம் விசுவாசிப்பவர் இன்னார்னு நமக்கு அறிஞ்சிருக்குமா? தாவீது அறிஞ்சிருந்தாரு. அப்போ நாளுக்கு நாள் எந்த ஒரு தேவனுடைய பிள்ளையா இருந்தாலும் ஊழியர்களே இருந்தாலும் பெரிய ஊழியத்தை உடனே கொடுத்துட மாட்டாரு. இல்லைன்னா அவங்க பிடிக்க முடியாது, நம்மளை பிடிக்க முடியாது, பெருமை வந்துடும். இந்த இருதயம் கேடுள்ள இருக்குள்ள ஒரு இருதயம், ஏய் நான் எனக்கெல்லாம் பெருமை வராது ஏ அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்போ நாளுக்கு நாள் ஒரு அற்புதத்தை தப்பா என் மருமகன் நல்லா எப்படி பேசணும், இப்படி எதிரிய கிரி அம்மா இருக்கும் பேச்சியம்மா பொழுதுனைக்கு சொல்லுது. ஆனா ஆண்டவர் தான் என்ன செஞ்சிருக்காரு, கொஞ்ச நாளைக்கு அதை அனுபவிக்க வைக்கிறாரு. நாளுக்கு நாள் உன் விசுவாசம் எப்படி இருக்கு, நீ இதுல எப்படி பொறுமையா சாட்சியா தாவீது போல இருக்கையா, நீ எப்படி இருக்க, அல்லது கோயில் ஆமா கோயில் போய் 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 என்னத்தை கண்டோம் நானு சலிக்க வைக்க பார்க்கான் பிசாசு அந்த அம்மாவை. இப்படித்தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அடி மேல அடி விழ பண்ணுவார். சில காரியங்கள் சோதனைகள் சத்தியமாலாம் சந்திச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் வழி நடத்துகிறார். இதுல நம்ம எப்படி இருக்கிறோம்? அப்போ நாளுக்கு நாள் டே பை டே நம்மளை பார்த்து கொண்டுகிற, நம்மை அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் ஆண்டவர். நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஒண்ணுல எந்த ஒரு ஆசீர்வாதமும் துரிதமா கிடைச்சிடக்கூடாதுமா, அது முடிவுல அது ஆசீர்வாதமாக இருக்காது. இப்போ அந்த சவுல உடனே அபிஷேகம் பண்ணார்ல கடவுளை. ராஜா எல்லாரும் கேட்டாங்க, எல்லாரும் அது உடனேவும் ஆண்டவரே சொல்லல, ஜனங்கள் அழுதுனால சாமுவேல்ல ஆண்டவரும் ஐயோ உடனே பிடுக்குறாங்க, பிடிச்சு பிடுக்குறாங்க, நீங்க இந்தாங்க போ, பென்யமீன் கோத்திரத்துல ஒரு வளர்த்திய ஒருத்தன் இருப்பான் சவுலு, எல்லாரோட உயரம் உள்ளவன் இருப்பான், அவனை என்னது குப்பி அபிஷேகம், தாவீதுக்கு கொம்பு அபிஷேகம், கொம்பு அபிஷேகம் தான் விலையேறப்பட்ட அபிஷேகம், குப்பி தைல குப்பி எடுத்துட்டு போய் அவனை போய் அபிஷேகம் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அவன் ராஜ்யபாரம் என்னாச்சு? ரெண்டாவது வருஷமே ஆண்டவரை மறந்துட்டான். தனக்கு உனக்குன்னு படைகளை சேர்க்காத, உனக்குன்னு ரதங்களை சேர்க்காத, குதிரைகளை உனக்குன்னு விலைக்கு வாங்காத உபாகமத்துல போட்டிருக்கு. ஆண்டவர் என்னென்ன சொன்னாரோ அந்த சட்டத்தை எல்லாம் மீறுறான். அமலேக்க மடங்கடிச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு வா, ஆடு மாடு பிள்ளைங்க யாரும் இறக்க பாராட்டாத, எல்லாரையும் வெட்டி தள்ளு அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் கீழ்ப்படியல சவுலு. அவனுடைய ராஜ்யபாரம். ஆனா நான் நாற்பது வருஷம் என்னைக்கு பிடிக்கிட்டாரு, ரெண்டாவது வருஷமே பிடிக்கிட்டாரு. ஆனாலும் கூட நாற்பது வருஷம் என்ன செஞ்சான் அவன் ஆட்சி பண்ணிக்கிட்டு தான் இருந்தான்.
அப்போ ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைக்கிற துரிதமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம், அந்த சுதந்திரம், அந்த ஆசீர்வாதம் வந்து பின்னாடி அது வந்து ஆசீர்வாதமாக இருக்காது. காத்திருந்து தவிச்சு கெஞ்சி பெற்றுக்கொள்ளும் போதும், ஐயோ அப்பா நான் என்ன பாடுபட்டு இந்த நிலத்தை வாங்கினேன், என்ன பாடுபட்டு நான் என் புருஷன் சம்பாதிச்சு இந்த காடு கரையெல்லாம் சம்பாதிச்சோம், என்ன பாடுபட்டு நகையெல்லாம் செஞ்சோம் என் பிள்ளைகளுக்கு அப்படின்னு நம்ம இவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம காடு கரைகளை விற்போமா? விற்க மாட்டோம். அவங்களுக்கு தெரியும், அம்மா அப்பாவுக்கு தெரியும், என்ன பாடுபட்டு இந்த முப்பிதாவின் சுதந்திரத்தை எங்களுக்கு என் கையில கொடுத்துருக்காங்கன்னு என்ன செய்வாங்க பிள்ளைங்க சொல்லுவாங்க பெற்றோரை பார்த்து. அப்போ பாடுபட்டு நாளுக்கு நாள் தாவீதே சொல்றாரு, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லதே. இன்றைக்கு நிறைய பேர் இதை சீக்கிரம் ஆண்டவர் விசாரிக்க கூடாதா, எனக்கு அப்படி செய்யக்கூடாதா, என் மருமகன் எனக்கு சோறு போட்டு என் தட்டில் கொண்டு வந்து இத்தே இந்தாங்க உடனே கொடுத்து நான் சாப்பிட்டு நாங்கள் சந்தோஷமா இருக்க கூடாதா, இப்படிலாம் நம்ம நினைப்போமா? ஆனா ஆண்டவருடைய ரூல்ஸ் என்ற சட்டத்திட்டம் வந்து பரலோகத்துல பைபிள்ல இருக்க சட்டத்திட்டம் அப்படி இல்லை. நாளுக்கு நாள் தாவீது எப்படிமா உயர்த்தினாரு? அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து அவன் கூட வரல, ஆட்டோமேட்டிக் வந்து சேர்ந்துட்டாங்கம்மா. ரெண்டு லட்சத்தி சொச்சம் அவன் பராக்கிரமசாலிகள் அவ்வளவு பேரும் வந்து தாவீது வந்து சேர்றாங்க. அப்பதான் தேவசேனையை போல மகாபலி. தேவசேனைன்னு என்னது? தேவசேனா அதுக்கு அதுக்கு ஒரு பாடம் நேரம் சொல்ல முடியாது. தேவசேனா தேவதூதருடைய சேனை. யோபு புஸ்தகத்துல போட்டிருக்கு, உம்முடைய சேனைக்கு தொகை உண்டோ? ஆண்டவர் கோடா கோடி தூதர்கள் அவருக்கு இருக்காங்கல்ல பரலோக கவர்மெண்ட்ல, உலக கவர்மெண்ட்லயே எத்தனையோ டிபார்ட்மெண்ட், அந்தந்த இதுக்கு அந்தந்த அதிகாரிகள், அந்தந்த கவர்னர்கள், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு முதலமைச்சர்கள், ஒவ்வொரு கலெக்டர், ஒவ்வொரு தாசில்தாரு. உலக கவர்மெண்ட்ல இவ்வளவு டிபார்ட்மெண்ட் இருந்தா பரலோக கவர்மெண்ட்ல எவ்வளவு தூதர்கள், எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்தெந்த தூதர் அனுப்பணும்? யுத்தம் செய்கிற தூதன் எது? என் பிள்ளை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கே, அவனுக்கு பதில் கொடுக்க ஒரு தூதன் அனுப்புவாரு. என் பிள்ளைக்கு விரோதமா அசுத்த ஆவி கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்கே, அவனை முறியடிக்க தேவன் மிகாவேல் தூதன் அனுப்புவாரு. என் பிள்ளைக்காக கோர்ட்டுக்கு போகணுமா, உங்க இது உங்க ஃபைல் எங்க போகணும், உங்க எஸ்ஆர் எங்க போகணும், எங்க எங்க என்ன தவறு இருக்கு, யார் எங்க உங்களுக்கு கருப்பு புள்ளி வச்சிருந்தாலும் தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்பி என்ன செய்வார்? அதுக்கு எல்லாத்துக்கும் அவருக்கு டிபார்ட்மெண்ட்ல இருக்கு. அவருடைய சேனை, அவருடைய சேனை மகா பெரிய சேனை, தேவதூதருடைய சேனை. தாவீதுக்கு அப்படி மனுஷங்களை தந்தாரு. உடனேதான் ஈராம் ராஜா இவன் வரவும் இவங்க என்ன செய்யறாங்க, எல்லா பராக்கிரமசாலிகளும் அவனை முடிசூட்டி ராஜாவா ஆக்கியிருந்தாங்க. உடனே ஈராம் ஒரு பெரிய ஒரு ராஜா, தீருவின் ராஜா, ஒரு பணக்காரன். ஏ தாவீதே, உனக்கு தாவீது ராஜா உனக்கு வீடு இல்லை, நான் கட்டித்தாரேன், உனக்கு வீடு நான் கட்டித்தாரேன்னு தச்சர்கள், கொள்ளர்கள், வேண்டிய சாமான்கள், இந்த மரங்கள் எல்லாத்தையும் அனுப்பி உடனே அவனுக்கு தாவீதுக்கு வீடு கட்டித்தாங்க. யார்? ஈராம் ராஜா. அப்போ தாவீதுக்கு நாளுக்கு நாள் உதவி செய்யும் மனுஷர்கள் அவனிடத்தில் வந்து சேர்ந்து அவன் கூப்பிடவே இல்லை. அப்போ ஆண்டவர் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் வைத்திருக்கிறார். பிரசங்கி ஒண்ணு மூன்றாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, சமயம் உண்டு, நேரம் உண்டு. அவசரப்படாத, உன்னையே நான் உருவாக்குறேன். உன் விசுவாசம் எப்படி தாவீதை போல இருக்கா? புஸ்தகத்தை கேட்டப்போ எப்படி இருக்கு உன் விசுவாசம்? தாவீதை உயர்த்தினவர், தாவீதை கனமண்ணினவர். முப்பது வருஷம் அவன் என்ன பாடுபட்டிருப்பான். அப்பாவே அடிமையை போல அவன் வளர்த்து நாய்க்கு சோறு போட்டது போல போட்டாரு. அறுபத்தி ஏழாம் சங்கீதம் வீட்டுல வாசிங்க. என் தாயின் பிள்ளைகள் என்னை வேற்று மனுஷனாய் பார்த்தார்கள். என் தாயின் பிள்ளைகள் காரியங்கள்ல நமக்கு ரட்சிக்கப்படாத நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய குடும்பத்துல கணவனாக இருக்கலாம், இன்னும் ரட்சிக்கப்படாத நம்மளுடைய கிராமத்துல உள்ள மக்கள், நம்மளுடைய குடும்பத்துல சகோதர சகோதரிகள், அந்த ரத்த பள்ளியெல்லாம் நம்மகிட்ட கேட்பாரு, ஏன் அந்த குடும்பத்துல உன்னை நான் பிறக்க வச்சேன், ஏன் அந்த குடும்பத்துல இருந்து உன்னைய ரட்சிச்சேன்? சத்தியமாட்ட கண்டிப்பா டீச்சர் கூட அதை கேட்க மாட்டாரு. சத்தியமாட்ட எப்படி கேட்பாரு? உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேருமா, அவங்களையெல்லாம் பற்றி பற்றி உனக்கு அக்கறை இருந்துச்சு, அவங்களை போய் தாங்க வேண்டாம். முதல்ல நீ முதல்ல நீ ஜெபம் பண்ணு. என்ன செய்ய? நீ ஜெபம் பண்ணு. அவங்களுக்கு நாலாம் ஜாமத்தில் வந்து நீ ஜெபிச்சையா? அவங்க ரத்தப்படி யார்கிட்ட கேட்பேன்? உன்கிட்ட கேட்பேன். நெற்றியில முத்திரை போடு. யார் யார் இப்படி எல்லாம் ஜெபிக்காங்களோ அவங்க முத்திரை போடு. அப்படிப்பட்டவங்க வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. தூதன் வருவான், கூட்டி வானத்தின் நான்கு திசைகளிலும் எக்கால சத்தம் இமைப்படுத்த மறுரூபமாக்கப்படுவோம். இது எக்கால சத்தம் ஆண்டவருடைய பிள்ளைகளை கேட்கும். அப்போ வந்து தூதன் நம்மளை எல்லாம் கூட்டி சேர்ப்பான். கர்த்தருக்குள் மரித்தவங்க நம்மளை வரவேற்க வர வருவாங்க. மரித்த அவ்வளவு பரிசுத்தவான்களே அப்ப நம்ம முகமுகமாய் நம்மளும் இந்த சரீரத்தோட இருக்க மாட்டோம். நம்ம மகிமையின் ஒரு சரீரம், அதுக்கு உணர்வு உண்டு, அதற்கு எல்லாமே உண்டு, வாஞ்சை தாகம் எல்லாமே உண்டு. அது அது ஒரு சரீரம். நம்மளை தாயின் கர்ப்பத்துல உருவாக்க ஒரு மாம்சத்தை கொடுத்து உருவாக்க வச்ச கடவுளுக்கே மகிமையின் சரீரத்தை கொடுக்க அவரால் முடியாதா? முடியும். அதை வந்து இப்ப நம்ம நம்ம கண்ணால பார்க்க முடியாது. நமக்கு மகிமையின் சரீரம் ஒரு ஒன்று கொடுக்கப்படும். அதுதான் நித்தியம், நித்திய நித்தியமா நம்ம அவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறோம். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் அவரை நம்ம இழந்து போனவர்களை சந்திக்க போகிறோம். ஆனா அப்படின்னால இந்த நாட்கள்ல நம்ம எவ்வளவு ஆண்டவருடைய பிள்ளைங்க இப்போ எவ்வளவோ நம்ம கோர்ட் விஷயமா நம்ம வர வேண்டிய சில சொத்துக்களோ, நமக்கு வர வேண்டிய சில நியாய நியாயங்கள் ஒரு வரணுமா? இப்போ அந்த அம்மாலாம் காத்திருக்கு. என் பிள்ளைங்க என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, பிள்ளை வராட்டாலும் பேசாம உங்களை பேசாம இருந்துக்கலாம் போல, நாலு ஆம்பளை பிள்ளைகளை பெற்று என்ன செய்ய, வெளிநாட்டுல இருந்து வராங்க, ஒரு எம்மா என்ன செய்த ஏது ஒருத்தர் இப்படி ஏதாவது வாங்கி கொடுக்கறா, என்ன நேரம் என் மனசு சங்கடப்படுது இல்லைன்னு பொழு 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 அழுகுது பேச்சியம்மா. அப்போ இந்த உலகமெல்லாம் எப்படி இருக்கு? ஆறுதலற்ற, நமக்கு ஆறுதலை நிம்மதியை பிடுங்குற உலகமா இருக்கு. எப்படிப்பட்ட உலகம்? பிடுங்குற உலகம். எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு எவ்வளவு கிடைக்கும், அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். யாரோ இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் சில பேர் உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க, சொந்தக்காரங்க பேச மாட்டாங்க, கூட வேலை பார்க்கிறவங்க என்கிட்ட எல்லாம் பேசுனது இல்லை. அந்த சாட்சியில எங்கேயாவது சொல்ல முடியாது. என் கூட வேலை பார்க்கிற ஒரு எஸ்டர்னு பெந்தகோஸ்த பிள்ளை, அவதான் லீடர்மா, வீடு அவளை லீடரா வச்சிருந்தாங்க அமைப்பாளராக இருக்கும்போது. என்னைய கண்டா பிடிக்காது. எதுக்குன்னா மீட்டிங் போனா நாங்க தனியா போய் ஜெபம் பண்ணுவோம். யூனியன் ஆபீஸ்ல தனியா போய் ஒரு நாலு பேரை வச்சு ஜெபம் பண்ணுவேன். அது பரம்பரை கிறிஸ்தவ நான் பாப்பா, நான் பத்து வயசுலயே நான் அபிஷேகம் பெற்றவன், நான் பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றவன். இவ இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு வந்துகிட்டு என்ன பொழுதனைக்கு மீட்டிங்க்கு வந்த இடத்துல என்ன ஜெபம் பண்ணுவா? இயேசு நிமித்தம் நான் நெருக்கப்பட்டேன், நான் உடைக்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், நிந்திக்கப்பட்டேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் தான் நான் சில காரியங்களை எல்லாம் விட்டேன். நான் விரும்பின ஆளை கூட நம்ம மனசுல விட்டு விட்டு தூக்கி விட்டேன். முக்காலங்களை அறிந்தவன் நான், அறிந்தவன் நான். உன்னுடைய வாழ்க்கையை ஏற்ற ஒப்புக்கொண்டார் ஆண்டவர். உடனே கசப்பாக்கி போட்டார் கர்த்தர் என்னைய. அந்த காரியத்துல எங்க அம்மா அப்பா பார்த்து அவரை முடிச்சு வச்சாரு. சந்தோஷமா நான் ஏற்றுக்கொண்டேன். என் வாழ்க்கை வந்து திறந்த புத்தகமாக வெளியரங்கமாக இருக்கு. எந்த மறைமுகமும் கிடையாது. பாவத்தின் விளிம்பிற்கு படுகொலைக்கு போக முன்னாடி என்னை தூக்கி அடிச்சிட்டார். என்னை பற்றி எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க பொடு பொடு பொடுன்னு இருப்பேன். ஆம்பளை பிள்ளை போல துரு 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 துருன்னு இருப்பேன்ல. அப்ப எந்த தாய்க்கும் தன் பிள்ளைய பற்றி ஒரு இருக்கும்லம்மா. அப்போ ஆண்டவர் என்னைய சரியான நேரத்துல என்ன பண்றாரு, தூக்கி எடுத்தார். அப்போ அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ ஒவ்வொருத்தரும் கடந்து வந்த பாதைகளை பார்த்தா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதத்துல அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்வோம் நம்ம சொல்லணும்.
அல்லேலூயா.
நீங்க எந்த பாட்டுல வந்தீங்களோ, எப்படியெல்லாம் நெருக்கப்பட்ட ஆண்டவருக்குள்ள வந்தீங்களோ, உங்களுக்கு எவ்வளவு சோதனை இப்பயும் வருதோ எப்பயும் வருதோ, அதையெல்லாம் நீங்க எப்படி ஜெயிச்சு வாரீங்கன்னு இனிமே வர்றவங்களுக்கு நீங்க எப்படி நீங்க உங்ககிட்ட யார் யார் வராங்களோ போக கூட வேண்டாம். உங்ககிட்ட பேசுறவங்க பழகுறவங்க புதுசா சர்ச்சுக்கு வர்றவங்ககிட்ட சோர்ந்து போகாதம்மா, நீ சஞ்சலப்படாதம்மா, நீ வருத்தப்படாதம்மா, ஆண்டவர் அதுக்குரிய நாளை வச்சிருக்காரு. தாவீத நாளுக்கு நாள் உதவி செய். அவனை நமக்கு எதுவுமே ஸ்டெப் பை ஸ்டெப் பிள்ளை உடனே பிறந்து வளர்ந்துருமா? பிள்ளை உடனே வளரும் பெருசாயிருமா? பிள்ளை உடனே பெருசானா அதுக்கு நோய் தான் இருக்கும். என்னது?
வளர்ச்சி கேது நாளுக்கு அடுத்து வளர்ச்சி இருந்தா அது ஒண்ணும் சரியான வளர்ச்சி அல்ல. ஏதோ தைராய்டு ஏதோ சுரப்பி அதிகமா சுரக்கிறதுனால அப்படி அப்படி ஆகுது. அது வளர்ச்சி அல்ல. நாளுக்கு நாள் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப் நம்மளுடைய உயர்வு. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு உடனே கொடுத்துட்டா நமக்கு ஆண்டவரை மறந்துடுவோம். இந்த கோட்டாக்காரம்மா ரெண்டு பிள்ளை கொடுத்தாரு. மிஷினரி அம்மாவும் போயிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. மிஷினரியும் போய் சொல்லி வீட்டுல போய் தரேன்னு போய் சொல்லி நானும் சொல்லிட்டேன், சாட்சி சொல்ல வாரேன், நமக்கு சாட்சி சொல்ல வரல டீச்சர். யாரு உமா? அப்போ வாங்குறதுக்கு வாராங்க. ஆண்டவர்கிட்ட வாங்கும்போது கண்ணீர் விட்டு மிஷினரி அவங்க வீட்டுல போய் அழுத நாள் எத்தனையோ நாள் இருக்குன்னு அவருக்கு சொல்லி என்கிட்டவே சொல்லாத சில காரியங்கள் சொல்லி அழுவோம்.
வாங்குறது.
உமா அப்படி கண்ணீர் விட்டு அதெல்லாம் ஒண்ணுமில்லாம போயிடுச்சேன்னு நேற்று நேற்று வருத்தப்படுது. யாரு? ஊத்து நேட்ட.
ம்.
அப்போ எதுவுமே நாளுக்கு நாள், Day by day, நாளுக்கு நாள் அந்தந்த படிப்படியாக step by step, day by day, step by step, படிப்படியாகத்தான் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், விடுவிப்பார், அற்புதம் செய்வார், அதிசயத்தை செய்வார். ஆனால் தாவீதை வெளியரங்கமாக பார்த்தீங்களா, தேவசேனையை போல மகா சேனையாளர்கள் என்று வாசிக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தராம இருப்பாரா? எல்லாரும் கண்களை மூடுவோம். நிறைய இருக்கு இதை பத்தி பேசுறதுக்கே. ஆனாலும் கூட நான் ஒரு அவ்வளவுதான், இன்னொரு விட்ட வச்சுக்கிடுவோம். நான் இது போடுறேன், சோசியல் மீடியாவில் பேசுவேன், அப்ப நீங்க கேட்டுக்கோங்க. நான் part one, part two, part three நான் போடும்போது உங்களுக்கு எல்லாம் புரியும். ஹல்லேலூயா. நாங்கள் உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அக்காலத்திலே அக்காலத்திலே அவன் பாடுபட, துன்பப்பட, கண்ணீர் விட ஒரு காலம் அக்காலம். ஆனா அந்த அக்காலத்தை விட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட இக்காலத்துக்கு தாவீது வந்துட்டாரு. அக்காலத்திலே தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷன் அவன் என்ன சுச்சுவேஷன்ல, என்ன சூழ்நிலையில அவன் இருந்தான், அதுக்கு முன்னாடி படிச்சு பாருங்க. தாவீதை போல நெருக்கப்பட்டவங்க, துன்பப்பட்டவங்க ஏசப்பாவுக்கு அடுத்து தாவீதை சொல்லலாம். ஏசப்பா எப்படி நமக்காக நொறுக்கப்பட்டாங்களோ அதுபோல அவருடைய உள்ளமெல்லாம் உடைக்கப்பட்டு அவனுடைய சகோதரர்களெல்லாம் அவன் வேற்று மனுஷனாகி அடிமையை போல அவன் வளர்க்கப்பட்டு அவனை சாகடிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணான் தகப்பன். ஆனா கர்த்தர் சவுல் வந்த அடுத்து அடுத்து அவங்க மகன் அப்சலோம் வந்தான் கொல்றதுக்கு. படிப்படியாகவும் எல்லாத்துலையும் அவன் விசுவாசத்தை விடல தாவீது. தாவீது சவுலின் ராஜ்யபாரத்தை தாவீது இடத்திலமாக ஆண்டவரே இந்த இந்த அதிகாரத்துல கிருபை பண்றாரு. நம்மளையும் கர்த்தரே என்ன செய்வாரு? தாவீதை போல உயர்த்தவும் ஆசீர்வதிக்கவும் நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்ம பிள்ளைகளுடைய ஊழியத்துல, நம்மளுடைய ஊழியத்துல நாம் மகா சேனையாக போகிறோம். எருசலேமிலே சீஷர்களுடைய தொகை மிகவும் பெருகிற்றே. அல்லேலூயா. நம்ம சிறு கூட்டமாக இருக்க போவதே இல்லை. தேவ சேனையை போல மகா சேனையாக நம்ம மாற போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எருசலேமிலே சீஷருடைய தொகை மிகவும் பெருகிற்றே. ஆவிக்குரிய பிரகாரமாக ஆண்டவரே, பிசிக்கலா எங்களுக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதம் வேணும் இல்லைங்களே. ஆனா அது முதல்ல வேண்டாம். முதல்ல ஆத்துமாக்களை தாரும். தேவ சேனையை போல மகா ஒரு சேனையை இந்த கலிங்கப்பட்டியில இந்த ஊழியங்களை, கிருபை ஊழியங்கள்ல நீங்க எழுப்பும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்போமா? ரஷாலாபா குரிமாலா ராமஷாபாலா பாபா. ஹல்லேலூயா. அக்காலத்திலே தாவீதுக்கு நாளுக்கு நாள் உதவி செய்யும் மனுஷர் அவரிடத்தில் வந்தே சேர்ந்தார்கள். தேவ சேனையை போல மகா சேனையானார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஓ தாவீதை போல ஹல்லேலூயா, சத்துருவின் வல்லமையோடு, பிசாசின் அந்தகார வல்லமைகளோடு, இந்த நாட்களில் நம்முடைய ரட்சிப்புக்கு விரோதமாக, நம்முடைய விசுவாசத்திற்கு விரோதமாக தாவீதோடு போராடின அத்தனை வல்லமைகளும் நம்முடைய வாழ்க்கையிலும் போராடும். நாம் தாவீதை போல ஹல்லேலூயா விசுவாசத்திலே வல்லவர்களாக, விசுவாசத்திலே ஸ்திரமுள்ளவர்களாக, ஓ முப்பது வயதுல அவர் ராஜாவாக ஹல்லேலூயா எல்லாரும் வந்தாங்க. சவுலின் பராக்கிரமசாலிகள், இன்னும் இஸ்ரவேலில் இருக்கிற எல்லா பிரபுக்களும் மூப்பர்களும் வந்து அவனை முப்பது வயதில் இஸ்ரவேலின் ராஜாவாக நாற்பது ஆண்டுகள் நீதியும் நியாயமும் செய்கிற ஒரு ராஜாவாக, ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மகனாக தாவீது ஆட்சி செஞ்சாரு. அதுபோல ஓ லீமா தாரா பாலா எங்களுடைய ஹல்லேலூயா, இது ஆவிக்குரிய பிரகாரம் நம்ம எடுக்கணும். நம்ம என்ன செய்யணும்? அவருடைய கரங்களின் கிரியைகளை குறித்து நம்ம கட்டளையிடணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தூத ஓடி வருவான், ஒவ்வொரு தூத ஓடி வருவான் நமக்கு உதவி செய்ய. ஹல்லேலூயா. ஓ ரீகாலாபா ஷபாலாபா குரபாலா பாபா. ஹல்லேலூயா. நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர்.